Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வேலை இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது கண்டோன்மெண்ட் போர்டு டல்ஹவுசி ஹிமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற வேகன்சி. ஏன் இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர் தம் தமிழ்நாடு ஜாப் தான் இருந்தாலும் எட்டாம் வகுப்பு தகுதிக்கு மத்திய அரசு வேலை வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இதோடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினொன்றாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதோடைய வெப்சைட் பார்த்துக்கோங்க, W W W dot cantt board recruitment dot O R G. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும், ஆஃப்லைன் அப்ளிகேஷன் கிடையாது. ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வேகன்சி வந்துட்டு ஜூனியர் கிளர்க். இந்த வேகன்சி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு, கிரேடு பே வந்துட்டு ஒன்று தொள்ளாயிரம். ஒரே ஒரு வேகன்சி பொது பிரிவினருக்கு. ஃபாரஸ்ட் கார்டு அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு, கிரேடு பே ரெண்டாயிரம். ஒரே ஒரு வேகன்சி ஓபிசிக்கு. ஆயா வேகன்சி வந்துட்டு ஒரு வேகன்சி. சஃபாய்வாலா வேகன்சி வந்து மொத்தம் எட்டு வேகன்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எட்டாவது படிச்சிருந்தாலே போதும். இந்த ஆயா, சஃபாய்வாலா, புஷ்டி, மஸ்தூர் இந்த நாலுமே வந்துட்டு வெறும் எட்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கணும். புஷ்டி ஒரே ஒரு வேகன்சி, மஸ்தூர் ஒரு வேகன்சி, ஜேபிடி டீச்சர் ஓகேங்களா, அது வந்துட்டு மூணு வேகன்சி. ஓகே, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது ஜூனியர் கிளர்க்குக்கு வந்துட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் அல்லது ஹிந்தி டைப்ரைட்டிங் ரெண்டுமே தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சிருந்தால் போதும். ஃபாரஸ்ட் கார்டு வேகன்சி வந்துட்டு இங்கே பார்த்துக்கோங்களேன், இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் ரொம்ப முக்கியம். அதாவது இந்த போஸ்ட் கோட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஒன்று டூ ஒன்று நைன்டீன் டூ நைன்டீன், அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். அதை மென்ஷன் பண்ணி தான் அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஹைட் வந்துட்டு எவ்வளோ இருக்கணும், ஆண்கள் பெண்கள் எவ்வளோ ஹைட் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மூணாவது ஆயா வேகன்சி, சஃபாய்வாலா வேகன்சி, பிஸ்டி வேகன்சி, மஸ்தூர் வேகன்சி எல்லாமே வந்துட்டு எயித்து ஸ்டாண்ட் நீங்கள் படிச்சிருந்தா போதும். ஏழாவது வந்துட்டு ஜேபிடி டீச்சர், அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் வந்துட்டு ஜூனியர் பேசிக் டீச்சர் அல்லது diploma in elementary education D TET படிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லாட்டி வந்துட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கில் வந்துட்டு உங்கள் வந்து பேச்சுலர் எலிமெண்டரி பிஎட் படிச்சிருக்கணும் நாலு வருஷம். ஓகேங்களா? அதாவது டீச்சர் ட்ரைனிங் முடித்த எல்லாருமே வந்துட்டு அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு சிடெட் வந்துட்டு குவாலிஃபை ஆகிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோடைய வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி, ஓபிசி வந்து பதினெட்டு டு இருபத்தெட்டு, எஸ்சி எஸ்டி மக்கள் வந்துட்டு பதினெட்டு டு முப்பது. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். நூறு மார்க்கு தொண்ணூறு நிமிஷம், ஒன்றரை மணி நேரம். ஓகேங்களா? ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு மாதிரி செலெக்ஷன் ப்ரொசீஜர் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஜூனியர் கிளர்க்குக்கு ஒரு செலெக்ஷன் ப்ரொசீஜர், ரிட்டன் டெஸ்ட்டுக்கு அப்புறம் கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு ஃபிசிக்கல் எஜுகேஷன் டெஸ்ட் வைப்பாங்க. அப்புறம் வந்து நாலு அஞ்சு ஆறு, அதாவது அந்த சஃபைவாலா ஆயா வேக்கன்சி, சஃபைவாலா மஸ்தூர் வேக்கன்சிக்கெல்லாம் ரிட்டன் டெஸ்ட் வச்சுட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க. இந்த ஆயா வேலைக்கும் ஜூனியர் டீச்சர் வேலைக்கும் ஒன்லி ரிட்டன் டெஸ்ட் மட்டும்தான். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் எவ்வளோ கொஸ்டின் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்துட்டு நூறு கேள்வி. ஓகேங்களா? நூறு கேள்வி வந்துட்டு எல்லா விதமான போஸ்டிங்குக்கும் except teacher and forest guard வேகன்சிக்கு நூறு கொஸ்டின்ஸ் வரும், ஒன்றரை ஒரு ஒன்றரை மணி நேரம். அப்புறம் வந்துட்டு இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கும் ஜூனியர் டீச்சருக்கும் வந்துட்டு எண்பது நூறு நூ எம் அஞ்சு சப்ஜெக்ட்லேருந்து இருபது இருபது கொஸ்டின், மொத்தம் நூறு கொஸ்டின் தெளிவாக கொடுத்துருக்காங்க. மைனஸ் மார்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சிலபஸ் ஆஃப் எக்ஸாமினேஷனும் கொடுத்துருக்காங்க, எந்த லெவல்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்துட்டு ஐநூறுரூவா. அது யார் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கும் ஓபிசிக்கும் ஐநூறுரூவா. பெண்கள், எஸ்சி, எஸ்டி, உடல் ஊனமுற்றோர் யாருக்குமே ஃபீஸ் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மே பதினொன்றாந்தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஃபீஸை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்ட்லேயே நீங்கள் கட்டிடலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் செலக்ட்ஸ் இது இருக்கும். அதனால் சூஸ் the best answer மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Application can apply through online portal only. ஓகேங்களா? அதாவது நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆஃப்லைனில் எந்தவித அப்ளிகேஷனும் நீங்கள் அனுப்ப தேவை கிடையாது. அப்புறம் வந்து இந்த computer generated application documents required time to document along with online generated application after considering the merit list. அதாவது நீங்கள் செலக்ட் ஆகும்போது நீங்கள் எதை எதை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் அப்ளிகேஷன். ஓகேங்களா? அதை certificate of date of birth, ரெண்டு பாஸ்போர்ட் ஃபோட்டோகிராஃப் ஒன்று, original certificate of academic qualification, caste certificate, இதை எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணும்பொழுது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அவங்ககிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட்டை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே, how how to அப்ளையில் வந்துட்டு ஃபீஸ் கட்டுறது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை new new user registration, Dalhousie, O T P வரும், எல்லாமே தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஃபோட்டோவும் உங்களுடைய சிக்னேச்சரும் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஆன்லைனில் ஃபீஸ் கட்ட சொல்லியிருக்காங்க, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக. அது எல்லாமே முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்துட்டு பக்கவா ஓகேவாயிடும். ஹால் டிக்கெட் வரும். எப்போ எக்ஸாம் அப்படின்றத இந்த வெப்சைட்டை கண்டினியூஸாக பாருங்கள் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அதை பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் டெஸ்ட்டை பற்றி கீழே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கும் சஃபாய்வாலா மஸ்தூருக்கும் வந்துட்டு உடல் தகுதி தேர்வு எப்படி இருக்குன்றத கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.